உலகத்துடைய நிலைமைகள், ஆட்சிகள் மாறலாம், சந்தோஷங்கள், கவலைகள் வாழ்க்கையில் மாறிக்கொண்டு வரலாம், சோதனைகள் சோதனைக்கு மேல் சோதனை வரலாம். ஆனால் சகோதரர்களே, முஸ்லீம்களே, அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون؟ نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون. أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون؟ لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பற்றியுள்ள நம்பிக்கை, அவனை பற்றியுள்ள ஈமான் நம்முடைய கல்புகளில் உறுதியாகிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் நமது ஈமானில் குறைவு வராத அடிப்படையில் நாம் இந்த உலக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், உலகத்துடைய நிலைமைகள் எவ்வாறு மாறினாலும், அது கசப்பான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, எந்த சந்தர்ப்பத்திலும் ஈமானிலே நாம் எந்த குறைவும் வரக்கூடிய அடிப்படையில் வாழ்ந்துவிடக்கூடாது. உலகத்துடைய நிலைமைகள், ஆட்சிகள் மாறலாம், சந்தோஷங்கள், கவலைகள் வாழ்க்கையில் மாறிக்கொண்டு வரலாம், சோதனைகள் சோதனைக்கு மேல் சோதனை வரலாம். ஆனால் சகோதரர்களே, முஸ்லீம்களே, ஈமானை ஒரு நாளும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதில் தளறுபடி வருவதற்குரிய எந்த விடயத்திலும் ஈடுபட்டு விடக்கூடாது. நாம் நம்பிய விடயம் அல்லாஹுவை எவ்வாறு பார்க்காமல் நம்பியிருக்கிறோமோ, இதுவரைக்கும் இந்த உலகத்தில் எந்த முஸ்லீம்களும் அல்லாஹுவை பார்த்தது கிடையாது. அல்லாஹுவை காணாமல் நம்பியவர்கள்தான் முஸ்லீம்களாகிய நாம். நமக்கு இந்த உலகத்தில் எது நடந்தாலும், நமக்கு தங்க மழை பொழிதாலும், தங்க மழைதான் பொழிந்தது, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது. நமக்கு வாழ்க்கையெல்லாம் கஷ்டம்தான், அல்லாஹ் தந்தது. இந்த ஈமானில் எதிலும் நாம் தளறுபடியாகிவிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மனிதனை சோதிப்பதற்காக வேண்டி நாம் நல்ல இன்பங்களை கொடுக்கிறோம், நல்ல வாழ்க்கை, எந்த பிரச்சனையும் இல்லை வாழ்க்கையில், வாழ்க்கை சந்தோஷமாக கழிகிறது, வாழ்க்கை இன்பமாக கழிகிறது. அல்லாஹ் சொல்கிறார், فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ. சங்கப்படுத்துறான் அல்லாஹ். ஒரு கால முஸ்லீம்கள் உலகத்தில் வாழ்ந்தார். முஸ்லீம்களை விட சங்கையானவர்கள் யாரும் இருக்கல. எங்கு பார்த்தாலும் சங்கதான், எங்கு பார்த்தாலும் கௌரவ முஸ்லீம்களுக்கு. அல்லாஹ் சொல்கிறான், இவர் சொல்றாராம், இந்த சங்கைய கௌரவத்தை பார்த்துட்டு ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னுடைய ரப் என்னை சங்கைப்படுத்தி விட்டார். சங்கை அல்ல, அதுவும் சோதனை. போரிடமெல்லாம் முஸ்லீம்களை வரவேற்கிறார். சில நாடுகள்ல பார்க்கிறோம், முஸ்லீம்களுக்கு பூர்த்தியான உரிமை, நினைத்ததை செய்யலாம், இதுவும் சோதனை. இஸ்லாத்தை சரிவர பின்பற்றலாம் அவர்களுக்கு, இதுவும் ஒரு சோதனை. அதே நேரம் அல்லாஹ் சொல்கிறான், وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. அல்லாஹ் இன்னொரு சமூகத்தை சோதிப்பதற்காக எல்லாவற்றிலும் அல்லாஹ் அளவு கடந்து அளவோடு அல்லாஹ் செய்கிறார். ரிஸ்கும் அளவோடு, எல்லாமே அளவோடு அல்லாஹ் சோதிக்கிறார். இவர் சொல்றாராம், என்னுடைய அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி விட்டார். கேவலம் அல்ல, அதுவும் சோதனை. சகோதரர்களே, நல்ல வாழ்க்கையும் சோதனை, நெருக்கடியும் சோதனை. ஏன்? முஸ்லிம்களாகிய நம்முடைய கொள்கை இந்த உலகத்துடைய வாழ்க்கை வாழ்க்கை அல்ல.
அனைத்துமே சோதனை தான் எங்களுக்கு. இந்த சோதனையான உலகத்தில் அல்லாஹ் ஒவ்வொரு காலத்திலும் அல்லாஹ் சோதித்திருக்கின்றார். எங்களுக்கு சோதனை புதிதான ஒன்று அல்ல. நாம் மாறி விளங்கிவிடக் கூடாது. முஸ்லிம் சமூகத்துக்கு காலமெல்லாம் சோதனை தானா? இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு இருந்து வாருங்கள், சோதனை தான். சோதனை எந்த அளவுக்கென்றால் கழுத்து வரை கூட வந்தது சில காலங்களில். அதற்காக இஸ்லாம் விழுந்து விட்டதா? முஸ்லீம்கள் நிதானமாக, முஸ்லீம்கள் மிக கவனமாக வாழக்கூடிய ஒவ்வொரு காலமும் சோதனைக்குரிய காலம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த சோதனை, சொர்க்கத்தில் வாழ்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பூமிக்கு இறக்கினான். எவ்வளவு பெரிய சோதனை! இன்பமாக வாழ்ந்தவர் சொர்க்கத்திலே உலகத்துக்கு வந்தார், டாய்லெட் போகிறார், அப்பொழுதுதான் நஜீஸை கண்டார். உலகத்திலே அவர் சுஜூதிலிருந்து அழுதார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் இஸ்லாமிய பிரச்சாரம், ஆனால் ஏற்றுக்கொண்டவர்கள் எண்பது பேர் தான். பெரிய சோதனை. மற்ற முழு ஈராக்குமே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய விரோதி. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார். சகோதரர்களே, ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டது சாதாரண சோதனை அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பம் எல்லோருமே சேர்ந்துதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கட்டி நெருப்பிலே போட்டார். தட்ட தனியாக ரெண்டு சோதனையை எதிர்கொண்டார். முஸ்லிம் சமூகத்துக்கு சோதனை வரக்கூடாது, சோதனையை தாங்க மாட்டோம் என்றால் இஸ்லாத்தில் எவ்வாறு வாழ்வது? ஏன் இந்த குர்ஆன் எங்களுக்கு முன்னால் இருக்கிறது? இந்த குர்ஆன் ஏன் அல்லாஹ் இந்த குர்ஆனை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறக்கி இன்று ஆயிரத்தி நானூறு வருடமாக அல்லாஹ் ஏன் இந்த குர்ஆனை பாதுகாத்து வைத்திருக்கிறார்? ஒரு நபி வரமாட்டார் ஆறுதல் சொல்லுவதற்கு, ஒரு ரசூல் வரமாட்டார் ஆறுதல் சொல்லுவதற்கு. முஸ்லிம் சமூகம் இந்த குர்ஆனை பிரட்டி பார்க்கிற காலமெல்லாம் சந்தோஷம் அடையும். சோதனைகள் சகோதரர்களே இந்த சமூகத்தோடு ஒட்டி அனுப்பப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ பெரிய சோதனையிலும் மனம் தளரவில்லை. யோசித்தாங்களா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இவ்வளவு நான் அல்லாஹுவை பத்தி பேசுறேன் நும்ரூதோடு, அல்லாஹ் கேளுமா இல்லையா? நெருப்ப நெருப்ப பத்த வைக்காம நெருப்ப மூட்டாம ஆக்குறது கேளுமா இல்லையா? மூட்ட வைத்தான் அல்லாஹ். நெருப்ப மூட்டுங்க, விறகுகளை சேர்க்க வைத்தான், சேருங்க விறகு. சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பெரிய நெருப்பு மூட்டணுமா? ஏன் மூட்டினாங்கண்டா தெரியும், இது இப்ராஹிம். இது சரி, நெருப்ப மூட்டியாச்சு, எப்படி போடுறது? கையால போடல யாரும் தூக்கி, அதுக்கு ஒரு மின்ஜனீக் செய்தார், தூக்கி வீசுறது, அதுவும் செய்தாச்சு. அல்லாஹ் இது எல்லாத்தையும் செயலிழக்க வைத்திருப்பானா இல்லையா? எல்லாமே செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அதிலையும் ஏத்தியாச்சு, அதிலும் ஏத்தப்பட்டுட்டான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப வீசுறதுக்கு தயார். அல்லாஹ் ஒன்றுமே செய்யல, சரி வீசட்டும். வீசி நெருப்புல விழுந்து முடிஞ்சு. இப்பதான் அல்லாஹ் சொன்னான், குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்புக்கு நாம் சொன்னோம், நெருப்பே உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீது குளிராக சாந்தமானதாக மாறிவிடும். உலக ஆச்சரியமா இல்லையா? ஏற்றுக்கொள்றோமா இல்லையா? உலகம் முழு உலகம் ஏற்றுக்கொள்ளுது. இது இதை ஏற்றுக்கொள்ளலைன்னா காஃபிர் ஆயிரும். நெருப்புள்ளுக்கு போய் பார்க்கிறார் நும்ரூத், இது என்ன மனுஷன் நெருப்புள்ளுக்கு இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார். அல்லாஹ் ஆக்கினான். சோதனைகள் வரும், சோதனைக்கு ஒரு முடிவு இருக்கு, முடிவு சந்தோஷமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். சோதனைகளுக்கு ஒரு முடிவு இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார், மூசா அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார். சொந்த நாடு மிஸ்ரை விட்டு வெளியேறிவிட்டார். வந்து சொல்றார், வஜாஅ ரஜுலும் மின் அக்ஸல் மதீனதி யஸ்ஆ. ஒரு மனிதர் ஓடி வந்து சொல்றார், மூசா இன்னல் மலஅ யஅ்தமிரூன பிக லியக்துலூக். எல்லாரும் சேர்ந்துட்டு அவங்கள கொல்றதுக்கு போங்க, ஊரை விட்டு வெளியாயிரு. எவ்வளவு பெரிய சோதனை, சொந்த ஊரை விட்டு போறது எவ்வளவு பெரிய சோதனை. மிஸ்ரை விட்டு வெளியாயிட்டாங்க. எங்க போறாங்க? பக்கத்து நாடு மதியனுக்கு. எத்தனை வருஷம்? பத்து வருடம். நாங்க சோதனையை கண்டதே ரெண்டு வருடம், ஒரு வருடம், மூணு வருடம். ஒவ்வொரு சோதனைகளும் எங்களுக்கு அப்படியே போயிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்து வருடம் அங்க போய் சோதனை என்ன? ஆடு மேய்க்கிறது. மாமா கல்யாணம் முடிச்சிட்டு கொடுத்துட்டு சொன்னாரு, மகளை கல்யாணம் முடிச்சு தாரேன். அலா அன் தஅஜுரனி தமானிய ஹிஜஜ். எட்டு வருடம் ஆடு மேய்க்கும். சரி, பத்து வருடம் ஆடு மேய்ச்சா உங்களோட விருப்பம். பத்து வருடம் சகோதரர்களே. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயில்ல பதிமூணு வருஷம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயில்ல பதிமூணு வருடத்துக்கு பிறகுதானே விமோசனம். அல்லாஹ் எதிர்பார்க்கிறதான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டு தலை வேறு உடம்பு வேறு. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பேர் கொடுத்தது யஹ்யா. யஹ்யா என்ற பெயரை அல்லாஹ் தான் சொன்னான், இந்த பேரை வை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயதான காலத்துல கிடைச்ச புள்ளு. மெஹராப்ல தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு பாக்குறாங்க, மகண்ட தலையை காணல. எவ்வாறு தலையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டார். எவ்வளவு பெரிய சோதனைகளை வாழ்க்கையில முகம் கொடுத்தாங்க நபிமார்கள். உங்களுக்கு தெரியும், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெற்றெடுத்துட்டாங்க. எவ்வளோ பெரிய கதை வந்திருக்கு, வாப்பா இல்லாம ஒரு புள்ள கிடைச்சா.
பாப்பா இல்லாம ஒரு பிள்ளை கிடைச்சா எவ்வளவு பெரிய கதைகள் வரும். அனைத்து சோதனைகளையும் தாண்டி ஒரு நாள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே உயர்த்தப்படுறாங்க மேல வானத்துக்கு. ஒரே ஒரு மகன் அப்படியே கொஞ்சம் தூரம் போகிற அப்படியே போயிட்டு இருக்கிறார் மேல வானத்துக்கு. அப்படியே கையை காட்டிட்டு போயிட்டார் மேல. எத்தனை நாள் அழுது இருப்பாங்க மரியம். அல்லாஹ் சோதனை செய்தார். கண்ணியமிக்க சகோதரர்களே, என்ன சோதனை இந்த சமூகத்துக்கு வந்தாலும் நாங்க ஈமான்ல கொஞ்சம் கூட தளர்ந்து விடக்கூடாது. அதுதான் அல்லாஹ்க்கு தேவை. எதுவும் நடக்கும் உலகத்தில். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய, யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய தலையை விட பொறுமதியா? அல்லாஹ் விரோதிகளை சாட்டுவான், சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனா சகோதரர்களே, அல்லாஹ்வை விட்டுட்டு விலகி விடக்கூடாது. அதுக்குத்தான் அந்த குர்ஆன் இருக்கு. சூரா வாக்கியால் அல்லாஹ் நாலு விடயங்களை சொல்லி தாரான் எங்களுக்கு. நம்புங்க அல்லாஹ். அஃபரஅய்தும் மா தும்னூன் அஅன்தும் தக்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன். அல்லாஹ் கேட்கிறான், சரி உங்களை படைச்சது யார்? நாங்க தானே உங்களை படைச்சோம், வேற யாரும் படைக்கலையே. அப்ப எங்களை படைச்ச ஒருவனுக்கு தெரியாமலா நடக்குது எல்லாமே சகோதரர்களே? وَلَقَدْ عَلِمْتُمُ النَّشْأَةَ الْأُولَى فَلَوْلَا تَذَكَّرُونَ. உங்களோட எல்லாமே எங்களுக்கு தெரியும் அல்லாஹ் சொல்றான். அப்ப எவ்வளவு அல்லாஹ் பொறுமை உள்ளவர். நாங்க துஆ கேட்கிறோம், யா அல்லாஹ் சோதனை இல்லாமலாக்கு, கஷ்டத்தை இல்லாமலாக்கு, பிரச்சனை இல்லாமலாக்கு, முஸ்லிம் சமூகத்தோட நல்ல முறையில நடக்கிற மன்னர்களை அரசர்களை தா கேட்கிறோம். ஒன்றுமே வீணாகாது. அல்லாஹ் இதற்கு பதிலாக செய்வார். அல்லாஹ்வை விட இரக்கமுள்ளவனும் இல்லை, அல்லாஹ்வை விட கடினமானவனும் இல்லை. அல்லாஹ்வை விட இரக்கமானவனும் இல்லை, அல்லாஹ்வை விட அல்லாஹ் சொல் அசீஸ் துன்திகாம், பழிக்கு பழி வாங்குறவன் அல்லாஹ் சொல்றான். கபர்ல கொண்டு போய் வச்சதுக்கு பிறகு சகோதரர்களே, அடிக்கப்படுற ஒரு அடி போதும் உலகத்தை செஞ்ச அவ்வளவு கொடுமைக்கு. நாங்க செய்யறதான அநியாயம் யாருக்காவது. அல்லாஹ் கபர்ல கொண்டு போய் வைத்து முதல் முதலாக அடிக்கிற ஒரு அடி இருக்குதே, இது போதும் வாழ்க்கை பூராக செய்த அநியாயம். அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹாலிக் அல்லாஹ், அல்லாஹ் தான் படைத்தான், அவனுக்கு தெரியும் எல்லாம். அல்லாஹ் கேட்கிறான், சிந்திக்க மாட்டீங்களா? ஃபலௌலா ததக்கரூன். முதலாவது. ரெண்டாவது, உங்களுக்கு சாப்பாடு தரது யார்? அஃபரஐதும் மா தஹ்ருசூன். கொஞ்சம் வெள்ளாமையை பாருங்க, கொஞ்சம் உங்களோட வயல்களை பாருங்க, சாப்பிடுற நெல்லு. அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்களா முளைக்க வைக்கிறது, நாங்களா? விதையை வீசிட்டு வாரீங்க, அவ்வளவுதான். முளைக்க வைக்கிறது யாரு? லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபதல்தும் தஃபக்கஹூன். நாங்க நாடினா அப்படியே எல்லாத்தையும் பதறாக்கிட்டுருவோம், ஊத்தையா. நீங்க லொஸ்ட் ஆயிருவீங்க வாழ்க்கையிலே. நாங்க நினைச்சா செஞ்சிருவோம். அல்லாஹ்க்கு என்ன சின்ன காரியம் தானே. எவ்வளவு சம்பவம் படிச்சிருக்கிறோம் நாங்க. அல்லாஹ் எவ்வளவு சப்ரோடு இருக்கிறான். செய்றியா? செய் செய் செய், சந்தர்ப்பம் உனக்கு.
மூணாவது அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐதுமுல் மா அல்லதி தஷ்ரபூன். நீங்க குடிக்கிற தண்ணியை பார்க்க இல்லையா நீங்க? அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். மேகத்திலிருந்து தண்ணி இறக்கிறது நீங்களா நாங்களா? யார் தண்ணி இறக்கிறது சகோதரர்களே? அல்லாஹ் இறக்குகிறான். லவ் நஷாஉ லஜஅல்நாஹு உஜாஜா. நாங்க விரும்பினா உப்பு தண்ணியாக ஆக்கிடுவோம், உங்களுக்கு மதுரமான தண்ணியை தாரம் குடிக்கிறது. அல்லாஹ் நாடினா உலகத்துக்கு அல்லாஹ் செஞ்சானா இல்லையா? ஃபிரௌனுக்கு ஒன்பது அத்தாட்சியில காட்டினான். இப்ப நாங்க இன்றைக்கு செஞ்ச ஒரு தவறு இருக்குது. என்ன நாங்க செஞ்ச ஒரு தவறு? இந்த நாட்டில் உள்ள மக்களும் தான் முழு உலக மக்களும் செய்த ஒரு தவறு இருக்குது. என்னன்னா, இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு அல்லாஹுவை பத்தி படிச்சு கொடுக்கணும். நாங்க செஞ்ச ஆகப்பெரிய ஒரு தவறு. அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தாரான், படிச்சு கொடு போய். தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுக்கிறது அல்ல. தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுத்து யாருக்கு முஸ்லீமுக்கே விளங்காது. சிங்கள தர்ஜுமத்துல் குர்ஆனை கொண்டே கொடுக்குறீங்க. சரி, உங்களுக்கு தமிழ் தர்ஜும் உங்களுக்கு விளங்குமா? தமிழ் தர்ஜு தர்ஜுமத்துல் குர்ஆனை வாசிச்சா எத்தனை வீட்டுல இருக்கு தர்ஜுமத்துல் குர்ஆன்? தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுக்கிறதா இருந்தா அல்லாஹ் நபிக்கே இறக்கி இருப்பான், குர்ஆனை கொண்டே கொடுத்துருவாங்க எல்லாருக்கும். எனக்கு ரசூல் அப்ப அதை வாயால சொல்லணும், அல்லாஹ்வை பத்தி விளங்கப்படுத்தணும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு ஒவ்வொரு மட்டத்தில் உள்ளவர்கள் அல்லாஹ்வை பத்தி பேசும். அதற்கு பிறகுதான் எங்களுக்கு அல்லாஹ்வோட உதவி இறங்கும். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரௌன்ட்ட அனுப்பினான், தாவத் குடு. தாவத்துக்கு பிறகுதான் அல்லாஹ்வோட உதவி. குர்ஆனை கொஞ்சம் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு சம்பவமா பாருங்க. அதை விட்டுட்டு வேற வேறு விடயங்கள்ல இறங்குறது என்பது அது புத்திக்கும் படுதில்லை, குர்ஆனுக்கும் படுதில்லை. கண்ணியமிக்க சகோதரர்கள், இந்த பிரச்சனை எவ்வாறு நீக்கலாம் என்றா ரெண்டே ரெண்டு வழி. ஒன்று தாவத், ரெண்டாவது துஆ. அல்லாஹும் பக்கம் அலைங்க. இந்த சூரா வாக்கியான நாலு விடயம். ஒன்று கேளுங்க, உங்களை படைச்சது யார்? யார் படைச்சது? ரெண்டாவது, உங்களோட சாப்பாடு தாரது யார்? மூன்றாவது, குடிக்கிற தண்ணியை தாரது யார்? நாலாவது அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐதும் மா தூரூன். நீங்க மூட்டக்கூடிய நெருப்பை பார்க்கலையா? நெருப்பு மூட்டுறீங்களே, இப்ப இன்றைக்கு தானே நெருப்பட்டியில நெருப்பு மூட்டுறது, முந்தைய நெருப்பு மூட்டுறது. ரெண்டு மரக்கட்டை, பிரயாணங்கள்ல ரெண்டு மரக்கட்டை வச்சிருப்பாங்க. ஒரு கட்டை இன்னொரு கட்டையில அடிப்பாங்க, நெருப்பு வரும். பழைய காலங்கள்ல அப்படித்தானே. அல்லாஹ் அதை தான் கேட்கிறான், அஃபரஐதும் மா தூரூன் அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரதஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன். அந்த மரத்தை உருவாக்குறது நீங்களா நாங்களா? பச்சை மரத்தை தட்டினா நெருப்பு வருது. அல்லாஹ் சொல்றார், நரகத்தை பயந்து கொள்ளுங்க, எச்சரிக்க. இந்த நாலு விடயத்தை சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்றான், ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம், பிரம்மாண்டமான அவங்களோட ரப்புடைய பேரை தஸ்பீஹ் செய். சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று அல்லாஹ் தூய்மையான சுப்ஹான ரப்பியல் அஸீம், அல்லாஹ்வை பத்தி பேசு. கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நமக்கு இறங்கியிருக்கும் சோதனைகளை இந்த காலத்தை குர்ஆனுடைய நிழல்ல பாருங்க, ஹதீஸுடைய நிழல்ல பாருங்க. எல்லாத்துக்கும் குர்ஆன் ஹதீஸ் தேவை, இதுக்கு மட்டும் குர்ஆன் ஹதீஸ் தேவை இல்லைன்னா சிறுபான்மையினராக வாழ்றோம் இந்த நாட்டுல. என்ன செய்யணும் நாங்க? என்ன செஞ்சிருவாங்க உலகம் சேர்ந்து எங்களை பார்த்து? பொருளாதார தடையா எங்களுக்கு எதை செஞ்சிருவாங்க? யாராலும் எதுவும் செய்ய மாட்டார்கள் சகோதரர்களே. ஏன் நபி அவர்கள் சொன்னார்கள், கடைசி காலம் வரும் பொழுது ததாஅ அலைக்குமுல் உமம் கமா ததாஅல் ஆகிலத்து இலா கஸ்அதிஹா. ஒரு சாப்பாட்டு பிளேட்டை வச்சுட்டு சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு அழைக்கிறத போல உங்களை எல்லோருமே யுத்தத்துக்கு கூப்பிடுவாங்க. என்ன செய்யறது? ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு எங்கள்கிட்ட என்ன இருக்குது? ஒத்துமையாவது இருக்குதா? எங்கள்கிட்ட ஒத்துமை இருக்குதா? முதலாவது சகோதரர்களே, ஒன்றுமே இல்லை. எங்கள்கிட்ட குர்ஆனுடைய அறிவு இருக்குதா? இந்த நாட்டில் உள்ள இருபது லட்சம் முஸ்லீம்களும் தொழுறாங்களா? தௌபா இருக்குதா? அல்லாஹ்வோட உதவி இறங்குறதுக்கு சும்மா ரோட்ல போய் கத்தி என்ன செய்யும்? கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆகவே குர்ஆனுடைய நிழல்ல யோசி என்ன செய்யலாம். அல்லாஹ்வுடைய உதவி இறக்கும் முதலாவது, இதுதான் தேவை. சாராவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு வராங்க மிஸ்ர்ல. சாரா அழகான பெண், சாரா அழகான பெண். இப்ப அந்த மன்னன் அழகான பெண்கள் எல்லாத்தையும் கைது செய்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு விளங்கிட்டு என் மனைவியையும் இவன் பிடிக்க போறான். உடனே சாரா கிட்ட சொன்னாங்க, நீ சொல்லிடு, நான் என் சகோதரி என்று சொல்லிடு, மனைவி என்று சொல்லிடார். சாரா சகோதர சகோதரிகளே, சாரா வுது எடுத்துட்டு தொழுறா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தின் பிரகாரம் தொழுதுட்டு அந்த மன்னன்ட்ட போனதோட இவன் அப்படியே கையை நீட்டினது தான் கைகால் சொத்தி ஆயிட்டு. கைகால் என்ன செஞ்சுட்டு சொத்தி ஆயிட்டு. உடனே அழுதான், சொன்னான், இது இல்லாமல் ஆக்கிறேன், அவனை கொண்டுமே செய்ய மாட்டேன். அல்லாஹ் எந்த அளவு பவரை கொடுத்திருந்தான் சாராக்கு. திரும்ப துவா செய்தாங்க, சரியாயிடுச்சு. சரியானதோட திரும்ப பிடிக்க வந்தான் சாரா. திரும்ப சாரா துவா கேட்டா உடனே கால் கை சொத்தி. சகோதரர்களை, திரும்ப மூணு தடவை இவ்வாறு நடக்குது. மூணு தடவை இவ்வாறு நடந்தது. நாலாவது தடவையில் அவன் சொன்னான், இது ஒரு ஷைத்தான் கொடுத்துருது, இது மனிதன் இல்லை, இது துவா கேட்டதோட என் கால் கை சொத்தி ஆகுதே. அப்பதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான், ஹாஜரையும் கொடு வேலைக்கு. அவன் கொடுத்ததுதான் இந்த ஹாஜர். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த தன்மை எங்கள்கிட்ட உருவாக்கி கொண்டோமாக இருந்தா ஆக தேவை இதுதான். முஸ்லிம் சமூகத்தில் இப்படிப்பட்ட நல்லவர்கள் உருவாக்கப்பட்டு அல்லாஹ் நிச்சயம் எங்களோட துவாக்களை கபூல் செய்வான். சபரோடு இருந்து, பொறுமையோடு இருந்து, முன்னே நபிமார்களுடைய வரலாறுகளை படித்து என்ன செய்யலாம் ஒவ்வொரு காலத்திலும். ஆக முக்கியமான ரெண்டு விடயம் சகோதரர்கள், சின்ன பிள்ளைகள் சமூகத்தில் இருப்பாங்க. மார்க்க விடயத்துல சின்ன பிள்ளைகள் சொல்லுவாங்க, குறமாத பிள்ளைகள், குர்ஆன குறையா படிச்சவங்க.
ரெண்டாவது, முர்த்தத் இருக்கிறான் முஸ்லீம் சமூகத்துக்குள்ள, கவனம். மதம் மாற்றப்பட்டு இந்த முஸ்லீம் சமூகத்தை வழிகெடுக்கிற முர்த்தத் ரெண்டாவது. மூன்றாவது, அறவே மார்க்கம் படிக்காதவன் இருக்கிறான். மூணு சமூகம் இருக்கு இந்த சமூகத்தை வழிகெடுக்க. முதலாவது ஆபத்து குறமாத பிள்ளைகள். அப்படி என்றா கொஞ்சம் படிச்சவன் குர்ஆன், அவன் ஒழுங்கா பிறந்திருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. படிச்சதெல்லாமே கொஞ்சம் குறமாத பிள்ளைகள். இது இந்த சமூகத்துக்கு பெரிய நஞ்சு. இது இந்த சமூகத்தை காட்டி கொடுத்த அவர்கள் தான். காசை வாங்கிட்டு காட்டி கொடுத்தா அவங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இது காசை வாங்கிட்டு காட்டி கொடுத்தா இந்த ஊர்ல இது இருக்குது, இந்த ஊர்ல இது இருக்குது, ஒவ்வொரு ஊர்லையும் உருவாக்கப்பட்டு பள்ளிவாசலை பிரித்து, சமூகத்தை பிரித்து, நாட்டை பிரித்து, இதை பயந்து கொள்ளுங்க முதலாவது. ரெண்டாவது முர்த்தத், இஸ்லாத்துக்குள்ள இருந்தே முர்த்தத்தானவன், எக்ஸ் முஸ்லிம், பழைய முஸ்லீம் என்று பேரை வச்சவன். நாங்க முந்தித்தா முஸ்லீம், இப்ப முஸ்லீம் அல்ல, முர்த்தத், இவனை பயந்து கொள்ளுங்க. மூன்றாவது அறவே மார்க்கம் படிக்காதவன், இவனுக்கு என்ன நேரத்தில் என்ன முடிவெடுக்கணும் என்று தெரியாது. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, முஸ்லீம்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து சூரத்துல் நாஸ் வரைக்கும் குர்ஆன் இருக்குது. உலமாக்கள்கிட்ட போய் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை கொஞ்சம் படி. இந்த தாவத் இந்த துஆ, இந்த தாவத் இந்த துஆ, அல்லாஹும் பக்கம் மக்களை அழைங்க, முஸ்லிமா அழைங்க, காஃபிர அழைங்க, நண்பர்களை அழைங்க, அல்லாஹும் பக்கம் வாண்டு கூப்பிடுங்க, அதற்கு பிறகு துஆ கேளுங்க, அல்லாஹுடைய உதவி இறங்கும். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இந்த காலத்திலே எதிர்நோக்கி இருக்கும் சோதனைகளை யா அல்லாஹ் இல்லாமலாக்குவாயாக. அனைத்து சோதனைகளை விட்டும் இந்த முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பாயாக. சரியான உலமாக்களுடைய வழிகாட்டல் பிரகாரம் இந்த சமூகம் இந்த உலகத்தில் சீராக சிறப்பாக நடக்க தௌஃபீக் செய்வாயாக. துஆ உள்ளவர்களை யா அல்லாஹ் எங்களுக்கு உருவாக்கி தருவாயாக. துஆ கபூல் செய்யப்படும் நல்லடியார்களை எங்களில் உருவாக்குவாயாக. யா அல்லாஹ், துஆவே தேவையில்லை என்று இந்த சமூகத்துக்கு நீ சோதனைகளை இறக்கியிருக்கிறாய் ரஹ்மானே. இந்த சோதனைகளில் எங்களுக்கு வெற்றியை தருவாயாக, விடிவை தருவாயாக. இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்தோடு தான் இலேஸ் இருக்கிறது யா அல்லாஹ். ஒவ்வொரு நபிமார்களையும் சோதித்து நபிமார்களை தான் வெற்றி அடைய வைத்தாய் ரஹ்மானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சோதனையாக நும்ரூதை அனுப்பினால், ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வெற்றியை கொடுத்தாய் ரஹ்மானே. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சோதனைக்கு ஃபிரௌனை கொடுத்தாய். கடைசியில் யா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமை வெற்றி அடைய வைத்தாய் யா அல்லாஹ். காலாகால வரலாற்றிலே இஸ்லாம் தான் வெற்றி அடைந்திருக்கிறது யா அல்லாஹ். நாமும் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. இந்த சோதனையில் நாங்கள் வெற்றி அடைவோம் என்று நிச்சயமாக எங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த சோதனையின் பொழுது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத் தருவாயாக. நமக்குள் இருக்கும் புத்தி குறைந்தவர்களால் இந்த சமூகத்தை யா அல்லாஹ் நாசமாக்கி விடாதே யா அல்லாஹ். நமக்குள் இருக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்காதவர்களால் இந்த சமூகத்துக்கு இந்த நஷ்டம் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக. இஸ்லாம் இந்த உலகத்தில் உயர தௌஃபீக் செய்வாயாக. முழு முஸ்லிம் சமூகம் உன் பக்கம் கையேந்தி உன்னுடைய அந்த நலவை ஹைரை எதிர்பார்க்கிறோம் ரஹ்மானே. உன் புறத்திலிருந்தான் எங்களுக்கு நலவு வர வேண்டும் யா அல்லாஹ். எங்களுக்குரிய விடிவை எங்களுக்குரிய முடிவை மக்களால் தந்துவிட முடியாத ரஹ்மானே. ஒரு சோதனை முடிய மறு சோதனை தயாராகி கொண்டே இருக்கிறது. யா அல்லாஹ், ஒவ்வொரு சோதனைகளும் எங்களை வெற்றி அடைய தௌஃபிக் செய்வாயாக. உண்மையான மூமின்களாக வாழ தௌஃபிக் செய்வாயாக. நம்முடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபிக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.